இந்த வீடியோவில் நம்ம பொன் கலையரசன் அவர்கள் எழுதின முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி அப்படிங்கிற புக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஓவியக் கவிஞர் அமுதபாரதி இந்த நூலுக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு தான் முதல் ஹைக்கூ கவிதை நூல் வெளியானது. முதல் ஹைக்கூ நூல் வெளியாகி நாற்பது ஆண்டுகள் ஆனதை கொண்டாடும் விதமாக நூலேணி பதிப்பகம் மற்றும் புதுச்சேரி மலை துளிப்பா வரலாற்று ஆவண இதழும் சேர்ந்து நாற்பதற்கும் மேற்பட்ட தனிநபர் படைப்புகளை புத்தகமாக உலக துளிப்பா மாநாட்டில் வெளியிட்டிருக்காங்க. பொன் கலையரசன் அவர்கள் எழுதியிருக்கும் முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி புத்தகமும் அந்த மாநாட்டில் வெளியிட்ட புத் புத்தகத்தில் ஒன்று தான். கவிஞர் பெ. மணிமாறன் அவர்கள் இந்த புத்தகத்துக்கு அணிந்துரை வழங்கியிருக்கிறார் மற்றும் பாடலாசிரியர் டாக்டர் சேது விநாயகம் அவர்கள் இந்த புத்தகத்துக்கு வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் இருந்து எனக்கு மிகவும் பிடித்த ஒரு ரெண்டு கவிதையை உங்கள் எல்லோரு கூடயும் பகிர்ந்துக்க விரும்புகிறேன். ஆறறிவு மிருகத்தை நல்வழிப்படுத்துகிறது புத்தகம். புத்தகத்தின் அதிக விலை என்னை மாற்ற பார்க்கிறது திருடனாய். ஒவ்வொரு கவிதையையும் ரொம்ப அழகாக எழுதியிருக்கிறார் கவிஞர் பொன் கலையரசன் அவர்கள். நீங்களும் இந்த புத்தகத்தை படிக்க விரும்பினா கவிஞர் பொன் கலையரசன் அவர்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் அவரை தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க.